காலகாலமாக பார்ப்பனியம் ஒரு அரசியலை கையில் எடுக்கும். காலகாலமா அது ஒரு பேட்டர்னா பார்ப்பனியம் வச்சிருக்கும். என்ன பண்ணும்? பெண்களுக்கு எதிராக பெண்களையே பேச வைக்கும். இது ஆணாதிக்கத்தினுடைய வேலையும் கூட. பெண்களுக்கு எதிராக பெண்களை பேச வச்சு பின்னாடி நின்னு வேடிக்கை பார்க்கும். பாத்தியா அவள, அவ எப்படியாலும் தெரியுமா, அவ சிரிக்கிறா, நடு ரோட்ல நிக்கிறா அப்படின்னு பேசும். சரியா? இது பெண்களை வைத்தே பேச வைக்கும் ஆரிய பார்ப்பனியம், ஆணாதிக்க முதலாளித்துவம். இத வெளியே பக்காவா பிளான் போட்டு செய்யும். இன்னொன்னையும் பார்ப்பனியம் செய்யும். என்ன? வரலாற்றை எல்லாம் திரிக்கும். வரலாற்றை அப்படியே திரிச்சு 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 ஒண்ணுமே இல்லைன்றோம். இப்ப காந்தியா அவரே சுட்டுக்கு செத்து போயிட்டார் தெரியுங்களா உங்களுக்கு? கோட்ஸே சுடல. இப்ப சங்கிகள் சொல்ற வரலாறு அதுதான். இப்படி வரலாற்றை திரிக்கும். அப்புறம் என்ன பண்ணும்? கொஞ்சோண்டு உண்மையை எடுத்துக்கிறோம், ஏராளமா பொய்ய கலக்கும். இதுதான் பாருங்க நடந்தது அப்படின்னு அடிச்சு விடும். கொஞ்சோண்டு உண்மையும் நிறைய பொய்யையும் கலந்து அடிக்கும். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இது பொய்யை சொல்வதை விட கேடு கட்டத்தனம் இல்லையா? இதத்தான் இன்னைக்கு அடியால் சீமான் செஞ்சிட்டு இருக்காரு. யாருக்கு அடியால்? ஆரிய பார்ப்பன அடியால் சீமான் செஞ்சிட்டு இருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்குங்க. சீமான் எப்ப இருந்துங்க செய்யறால? ஆரிய பார்ப்பனர்களே பெரியாரையும் பழனி பாபா அவர்களையும் பேசுவதற்கு அஞ்சி நடுங்கி கொண்டிருப்பாங்க. ஆனா தைரியமா இவ்வளவு ஊக்கதுக்கமா பேச முடியும்னா எப்படி? உங்களுக்கு ஆடிட்டர் குருமூர்த்தின்னு தெரியும். அரசியல் தரகர் ஆடிட்டர் குருமூர்த்தி. கோபால் ஜி அவர் யாரு? தினமலம் என்கிற பத்திரிகையினுடைய ஆசிரியர், பார்ப்பனர். இந்த பார்ப்பன கும்பல் காலில் விழுந்து பெட்டி வாங்கின பிறகு வெளிப்படையாக பெரியாரையும் அவர்களுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்களெல்லாம் அடிச்சு தனிமைப்படுத்துற வேலையை பாக்குறாங்க. முஸ்லிம்கள் பெரியாரை சப்போர்ட் பண்ணுவாங்க, பெரியாரை கொண்டாடுவார்கள். கடவுள் மறுப்பாளர் தாங்க முஸ்லிம் பெரியாரு. ஆனா இஸ்லாமியர்கள் ஒருபோதும் அவரை விட்டு கொடுத்தது இல்ல. இப்ப உங்க நோக்கம் என்ன? இஸ்லாமியர்களையும் முற்போக்காளர்களையும் பிரிப்பது. அப்படி பிரிச்சிட்டோம்னா சங்கி பயலுக வந்து இங்க ஏறி அடிக்கிறதுக்கு வசதியா இருக்குன்னு. அதுக்கெல்லாம் நீங்க வேற ஆளை பார்க்கணும் தம்பி. இந்த அரசியல்லாம் ஏற்கனவே வச்சிருக்கோம், வேற ஆள்கிட்ட காட்டுங்க உங்க அரசியலெல்லாம். இதுல என்ன தெரியுங்களா? சின்ன பசங்களை விட்டு பேச வைக்கிறது. இத சீமான் பேசினா பெருசாகும்னு தெரியும். வீட்டை நோக்கி விளக்கமாரோட நம்ம பிள்ளைங்க போனதெல்லாம் தெரியும். கடுமையா வீட்டை முற்றுகையிட்டது உங்களுக்கு தெரியும். கடுமையான விமர்சனத்தை எதிர்கொண்டது தெரியும். இன்னும் ஈரோட்டிலே கடுமையான விமர்சனங்களையும் கடுமையான அடிதடிகளையும் சந்திச்சாரு சீமான். அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இஸ்லாமியர்கள் தெருவுக்குள்ளே இஸ்லாமியர்கள் நுழைய விடல சீமான, ஞாபகம் வைங்க. அடிச்சு வரட்டுனாங்க பெரியார பேசுனதுனால.